இந்தியாவின் தலைநகர் டெல்லியை குலுக்கி கொண்டிருக்கிறது விவசாயிகள் போராட்டம். கடந்த ஒரு வாரமாக கவனிச்சிங்கன்னா ஊடகங்கள் இது குறித்து ஒரு கடுமையான ஒரு மௌனத்தை கடைபிடிக்கின்றன. டெல்லியில் போராட வந்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளை பற்றிய எந்த ஒரு செய்தியையுமே அவர்கள் தணிக்கை செய்து அதை பற்றி ஒரு சின்ன நியூஸ் கூட போடுறதில்ல. ஒரு வாரத்துக்கு முன்னாடி சில செய்திகள், சில வீடியோ துண்டுகளை நீங்கள் வந்து பார்த்திருப்பீர்கள். அதாவது ட்ரோனில் போயிட்டு அவங்க மேலே கண்ணீர் புகை குண்டுகளை வீசுவது, ரப்பர் புல்லட்டுகளை கொண்டு அவர்களை வந்து சுடுவது, காவல்துறையினர் சுடுவது போன்ற காட்சிகளெல்லாம் பார்த்திருப்பீங்க. அவங்க டெல்லிக்கு வரக்கூடிய எல்லை பகுதிகள் எல்லாம் வந்து காங்கிரீட்டு பார்டர்லாம் போட்டு மூடுறது, அவங்க வரக்கூடிய சாலைகளை வந்து ஆணிகள் எல்லாம் போட்டு ரொப்பறது, அது மாதிரியான ஒரு காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இரண்டாம் உலக போரில் எதிரி நாடுகள் தங்கள் நாட்டு எல்லைக்குள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு நாடு என்னென்ன விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கையாளுமோ அது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை modi அரசாங்கம் இந்த விவசாயிகள் டெல்லிக்குள்ளே வந்துடக்கூடாது என்பதில் கையாண்டு கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு முன்னேற்பாடுகளை அவர்கள் சீனா எல்லையில் நடத்தியிருந்தால் சீன இராணுவம் இந்திய எல்லைக்குள்ள வந்து இந்தியாவை ஆக்கிரமித்தே இருந்திருக்காது என்பது ஒரு முக்கியமான கருத்தாக இருக்கிறது. டெல்லி என்னவோ இன்னைக்கு என்னவோ சர்வதேச எல்லை மாதிரி இருக்கு, இந்தியா பாகிஸ்தான் பார்டர் மாதிரி ஆகிட்டு இருக்குது. அங்கு வரக்கூடிய அந்த விவசாயிகள் எல்லாருமே எதிரி நாட்டு இராணுவ வீரர்கள் என்பதை போல வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய காவல்துறையினரும் அங்கு இருக்கக்கூடிய துணை இராணுவ படையினரும் வந்து பார்க்கிறார்கள். சீன எல்லையை பாதுகாக்க துப்பில்லை, டெல்லி எல்லையை நம்ம நாட்டு விவசாயிகள் கிட்ட இருந்து இப்படி பாதுகாக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்தியா நாட்டு மக்களும் அவர்களை காரி துப்புகிறார்கள். இந்த காட்சிகள் எல்லாம் சர்வதேச ஊடகங்களில் வெளியாகி எல்லாரும் இந்தியாவை வந்து ரொம்ப கீழ்மையா கேவலமா பார்த்து சிரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. முதல்ல இந்த விவசாயிகள் எதற்காக போராடுகிறார்கள், எதற்காக அவர்கள் டெல்லியை முற்றுகையிடுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து எதையுமே ஊடகங்கள் வெளியில வந்து சொல்லுவதே கிடையாது. அவர்கள் விவசாயிகளுடைய வெர்ஷனை சுத்தமாக அப்படியே இக்னோர் பண்ணிட்டு அவர்களை எல்லாம் ஏதோ காலிஸ்தான் தீவிரவாதிகள், அவர்கள் தனிநாடு கேட்டு போராடுகிறார்கள் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை அரசாங்கத்துடன் சேர்ந்து கொண்டு இந்த ஊடகங்களும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. டெல்லிக்கு முற்றுகையிட வரும் இந்த விவசாயிகள் என்னென்ன காரணங்களுக்காக போராட்டம் நடத்துகிறார்கள்? ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்கள் ஒரு ஆண்டுகால போராட்டத்தை கொண்டு வந்து தொடர் போராட்டத்தை நடத்தினார்கள். நடத்தி அதில் வந்து வெற்றியும் பெற்றார்கள். அப்போது modi அரசாங்கம் கொண்டு வந்த வேளாண் சட்ட திருத்தங்கள், மூன்று திருத்தங்களை வந்து அவர்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி போராடினார்கள். அதில் வெற்றியும் பெற்றார்கள். இப்போது மீண்டும் போராடி கொண்டிருக்கிறார்கள். காலவரையற்ற ஒரு போராட்டமாக இது உருவெடுத்து வருகிறது. லட்சக்கணக்கான விவசாயிகள் வட மாநிலங்களிலிருந்து டெல்லியை நோக்கி திரண்டு கொண்டிருக்கிறார்கள். எதற்காக விவசாயிகள் போராடுகிறார்கள் அப்படிங்கிறதா நீங்க news roast. Welcome to news roast. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் டெல்லி போராட்டத்தில் பெரிய அளவில் பங்கெடுத்துக்கல. பொதுவாகவே தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய பிரச்சனை வேறாக இருக்கிறது, வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய பிரச்சனை வேறாக இருக்கிறது. தென் மாநிலங்கள் பெரும்பாலும் ஒரு மாதிரி நகர்ப்புற நாகரிகத்துக்கு வந்து மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய விவசாய முறை எல்லாமே வந்து முற்றிலுமாக மாறி போய்விட்டிருக்கிறது. ஆனால் வட மாநிலங்களில் அப்படியான ஒரு நிலை இல்லை. எனவே விவசாயிகளை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய தெற்கு பகுதி விவசாயிகள் ஒரு மாதிரி இருக்காங்க, வடக்கு பகுதி விவசாயிகள் ஒரு மாதிரியாக இருக்கிறார்கள். நாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் சந்தித்த பல பிரச்சனைகள், அதற்கு இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசுகளால் பல தீர்வுகளை நம்ம விவசாயிகள் வந்து கண்டுட்டாங்க. ஆனால் அது மாதிரியான எந்த ஒரு நிவாரணமும் கிடைக்காமல் வட மாநில விவசாயிகள் இத்தனை வருஷம் கழிச்சு சுதந்திரம் கிடைச்சி இத்தனை வருஷம் கழிச்சு இப்போதான் அவங்களுடைய அடிப்படை உரிமைகள் அடிப்படை உரிமைகளுக்காகவே அவர்கள் வந்து போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். விவசாயிகளை இந்த அளவுக்கு ஏன் இந்த modi அரசாங்கம் ஒரு எதிரிகளை போல சித்தரிக்கிறது அப்படிங்கிறதுக்கான காரணம் மட்டும் நமக்கு புரியல. அவர்களுக்கு அவர்களுக்கு சிறுபான்மையினர் எதிரிகளாக இருக்கலாம், ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் எதிரிகளாக இருக்கலாம், ஆனால் விவசாயிகள் ஏன் எதிரிகளாக இருக்கார்கள் அப்படிங்கிற மர்மம் தான் வந்து ஒன்றும் புரியல. இதற்கு amitshah தான் விளக்கம் அளிக்க வேண்டும். விவசாயிகள் என்னென்ன காரணங்களை முன்வைத்து போராடுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் நிலம் கையகப்படுத்தும் சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த சட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ச சட்டத்தில் சில கூறுகள் இருக்கிறது. அதாவது விவசாயிகளுடைய நிலம் கையகப்படுத்தப்படும் போது அந்த விவசாயியுடைய ஒப்புதல் கடிதம் இருக்கணும், அவருடைய கையெழுத்திட்ட ஒரு ஒப்புதல் கடிதம் இருக்கணும். இந்த நிலத்தை வந்து அரசாங்கம் வந்து இந்த காரணத்துக்காக கையகப்படுத்துகிறது, இதை நான் மகிழ்ச்சியாக அவங்க கொடுக்கக்கூடிய அந்த நிவாரணத்தை பெற்றுக்கொண்டு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒப்புதல் கொடுத்து ஒரு கையெழுத்து போடணும். இப்படி ஒரு சரத்து வந்து இந்த சட்டத்தில் இருக்கிறது. அப்படின்னா இதற்கு முன்பு நிலம் கையகப்படுத்தும் போது இது மாதிரியான ஒரு ப்ரொவிஷன் அதில் இல்லை அப்படிங்கிறது தெரிய வருகிறது. மேலும் அவர்கள் காம்பன்சேஷன் அதிகமாக கேட்கிறார்கள். ஒரு நிலத்தை கையகப்படுத்தும் போது அரசு கொடுக்கக்கூடிய விலை என்பது அங்கு இருக்கக்கூடிய அந்த கைட்லைன் வேல்யூ என்று சொல்லக்கூடிய ஒரு விலையை ஒட்டி தான் இருக்கும். அந்த காம்பன்சேஷன் வந்து ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். மார்க்கெட் ரேட்டுங்கிறது வந்து மிக பெரியதாக இருக்கும். ரியல் எஸ்டேட்காரர்கள் பயன்படுத்தக்கூடியது மார்க்கெட் ரேட்டு, ஆனால் கவர்மெண்ட் கொடுக்கறது வந்து கைட்லைன் வேல்யூ. அதுதான் இந்த முக்கியமான ஒரு வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இவர்கள் காம்பன்சேஷன் அதிகமாக கேட்கிறார்கள். பொதுவாக இது மாதிரி நிலம் ஒரு விவசாயியுடைய நிலம் கையகப்படுத்தப்படுகிறது எனும்போது அந்த குறிப்பிட்ட மாவட்ட ஆட்சியர் தான் அந்த நிலத்துக்கான ஒரு மதிப்பை வந்து கொடுக்கிறார். இந்த மதிப்பை வந்து ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலெக்டர் தான் வந்து முடிவெடுக்கிறார். அதுபோல இப்போது நிலம் கையகப்படுத்தும் போது கொடுக்கக்கூடிய விலை, கலெக்டர் மதிப்பிடக்கூடிய விலை என்பதை தாண்டி ஒரு நாலு மடங்காவது அதை வந்து அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா மார்க்கெட் வேல்யூ என்பது அதிகமாக இருக்கிறது. நாங்கள் அரசாங்கத்திடம் இந்த நிலத்தை கொடுக்காமல் யாராவது ரியல் எஸ்டேட்காரர்களுக்கோ ஏதோ பன்னாட்டு நிறுவனங்களுக்கோ எங்களுடைய நிலத்தை விற்றால் எங்களுக்கு பத்து மடங்கு லாபமே அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயிகள் சொல்கிறாங்க. அது போலவே கடந்த முறை விவசாய போராட்டம் நடந்தபோது விவசாயிகள் டெல்லியை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு அமைச்சருடைய மகன் அது மாதிரி வந்து கொண்டிருந்த விவசாயிகள் மீது தன்னுடைய காரை ஏற்றி சில விவசாயிகளை படுகொலை செய்தார். அந்த வழக்கு இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கில் தங்களுக்கு நீதி கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் அவர் பாஜகவை சேர்ந்தவர், கொலை செய்தவர் பாஜகவை சேர்ந்தவர், அவருக்கு ஆதரவாக தான் வந்து விசாரணை போய் கொண்டிருக்கிறது. அவருக்கு ஆதரவான வகையில் அவரை தப்பிக்க வைக்கக்கூடிய வகையில் விசாரணை போய் கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் தங்களுக்கு நீதி கிடைக்காதோ என்று விவசாயிகள் அஞ்சுகிறார்கள். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபரில் நடந்த அந்த லக்கிம்பூர் படுகொலைக்கு நீதி கேட்டும் இந்த போராட்டத்தில் வந்து அவர்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைத்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து வேளாண் சட்ட திருத்தத்துக்கு எதிராக போராடிய விவசாயிகள் அவர்கள் மீது பல்வேறு விதமான வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. இந்திய குற்றவியல் சட்டத்தில் என்னென்ன பிரிவுகள் இருக்கோ அதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரிவுகளை அவர்கள் மீது இஷ்டத்துக்கும் வந்து வழக்குகளை போட்டிருக்கிறார்கள். அது போன்ற வழக்குகளை எல்லாம் திரும்ப பெற வேண்டும். ஏன்னா வேளாண் சட்ட திருத்தத்தை நீங்களே நிறுத்திட்டீங்க, எங்களுடைய போராட்டத்தின் அடிப்படையில் நீங்களே நிறுத்திட்டீங்க, அதற்காக போராடிய எங்கள் மீது போடப்பட்ட வழக்குகளையும் நீங்கள் வந்து திரும்ப பெற வேண்டும் என்பது அவர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலைக்கு அரசே பயிர்களை வாங்க வேண்டும் என்கிற ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அதில் வந்து அவங்க வந்து ஒரு இருபத்தி மூணு பயிர்களை வந்து குறிப்பிடுகிறார்கள். அதாவது இப்போ வந்து பூண்டு வந்து ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறது. ஆனால் அந்த பூண்டை விளைவிச்ச விவசாயிக்கு வந்து ஐம்பது ரூபாய் கூட கிலோவுக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் மார்க்கெட்டில் அது நுகர்வோருக்கு போய் சேரும்போது கிலோ ஐநூறு ரூபாய்க்கு போகிறது. அப்போ இந்த நானூற்றி ஐம்பது ரூபா வந்து வேறு யாருக்கோ வந்து போய் கொண்டிருக்கிறது. அதை விளைவிச்ச விவசாயிக்கும் லாபம் கிடையாது, அதை வாங்கிட்டு இருக்கிற நுகர்வோரும் அநியாய விலை கொடுத்து வாங்கி கொண்டிருக்கிறார். இதுக்கு என்ன காரணம்னா விவசாயிகளிடம் அடிமாட்டு ரேட்டுக்கு தரகர்கள் இந்த கொள்முதலை செய்கிறார்கள். அப்படி தரகர்கள் எங்களை வந்து அடிமாட்டு ரேட்டுக்கு நடத்தாமல் இருக்கணும்னா அரசாங்கமே ஒரு குறைந்தபட்ச விலையை இந்த இருபத்தி மூணு பயிர்களுக்கு நிர்ணயம் செய்யணும். அரசாங்கமே இந்த குறைந்தபட்ச ஒரு விலையை நிர்ணயம் பண்ணிட்டா இந்த தரகர்கள் அதை விட குறைவான விலைக்கு எங்களை வந்து மிரட்டியெல்லாம் வந்து வாங்க முடியாது. இல்லைன்னா எங்களுக்கு அவங்க வந்து தக்காளி வந்து கிலோ அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கெல்லாம் கூட இந்த தரகர்கள் வந்து எங்ககிட்ட வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க வெளி சந்தையில் விற்கும்போது அதிக விலைக்கு வந்து விற்கிறார்கள். சில நேரங்களில் நாங்கள் விளைவிச்ச இந்த பயிர்களை வெறும் ஒரு ரூபாய்க்கு கிலோவுக்கு கொடுக்குறதா ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறதா அப்படிங்கிற கடுப்பில் நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அழிக்கக்கூடிய நிலைமை எல்லாம் இருக்கிறது. அது மாதிரியான ஒரு கொடுமை எங்களுக்கு நேராமல் இருப்ப வேண்டுமென்றால் இந்த இருபத்தி மூணு பயிர் வகைகளுக்கு அரசாங்கம் குறைந்தபட்ச விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். ஒருவேளை இந்த விலைக்கு இந்த தரகர்கள் வந்து வாங்கலைன்னா அதை அரசாங்கமே வாங்கி விநியோகம் செய்ய வேண்டும். ஏன்னா தரகர்கள் அநியாயமாக நடந்துக்கிறாங்க, அரசாங்கம் நியாயமாக நடந்து கொள்ளும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று விவசாயிகள் சொல்கிறார்கள். விவசாயிகளுடைய முக்கியமான கோரிக்கையாக இந்த குறைந்தபட்ச விலை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த குறைந்தபட்ச விலை என்கிற வாக்குறுதியை எல்லா அரசாங்கமே கொடுக்கிறது. குறிப்பாக பாஜக அரசாங்கம் வந்து இவங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து கொடுத்திருக்கிறது. ஆனால் அந்த வாக்குறுதியை வந்து நீங்கள் கொடுத்த நீங்கள் சொன்னதை தானே நாங்கள் வந்து செய்யும்படி கேட்குறோம், அதை கூட செய்யலைன்னா என்ன அர்த்தம்? இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் அதை வந்து முன் வச்சிங்க, உங்களுக்கு எங்களுடைய விவசாயிகள் ஏமாந்து போய் ஓட்டு போட்டாங்க. இந்த ஆட்சி காலமும் வந்து முடிய போகிறது. நாங்கள் இப்போ கேட்காம வேற எப்போதான் கேட்கறது? திரும்பவும் நீங்கள் அடுத்த முறை ஆட்சிக்கு வர்றப்போ இதே குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு விவசாயிகளை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துடுவீங்க, அதுக்கப்புறமா செய்ய மாட்டீங்க, நீங்கள் இதை பற்றி ஒரு தெளிவான ஸ்டாண்ட் எடுங்க அப்படிங்கிறது விவசாயிகள் தரப்பு கோரிக்கையாக இருக்கிறது. அடுத்ததாக கடன் தள்ளுபடி. தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாய கடனை அவ்வப்போது மாநில அரசாங்கமே தள்ளுபடி செய்கிறது. ஆனால் தேசிய அளவில் அது போல நடப்பதில்லை. வட மாநிலங்கள் எல்லாம் விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி என்பதே வந்து ரொம்ப அரிதான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த விவசாயிகளும் நஷ்டத்துக்கு உள்ளாகக்கூடிய ஒரு காலம் இருக்கிறது. அவர்கள் அது வந்து ஒரு அன்சர்டனிட்டியான ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம் விவசாயத்தை. விவசாயத்தில் ஒரு ஏக்கரில் நான் இவ்வளோ பயிர் போட்டிருக்கேன்னா எனக்கு இவ்வளோ லாபம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க தயாரிக்கக்கூடிய விளைபொருட்களுக்கு வந்து ஒரு குறைந்தபட்ச விலை கேரண்டி கிடையாது. அதுவும் இல்லாமல் பருவநிலை மாற்றங்கள், திடீர்னு மழை வந்து பயிர் எல்லாமே வந்து அழுகி போகிறது, திடீர்னு வெயில் வந்து பயிர்கள் எல்லாமே வந்து தீஞ்சு போகிறது, தண்ணி பத்தாமல் இதுவாகிறது, அது மாதிரி ஒரு அன்சர்டனிட்டியான ஒரு பிஸ்னஸாக இருக்கிறது. எங்களுக்கு வந்து விவசாயம் செழிக்கும், எங்களுக்கு வந்து இந்த ஆண்டாவது வந்து சரியாக மழை பெய்யும் அப்படின்னு நினச்சி நாங்கள் வங்கியில் கடன் வாங்கி நாங்கள் பயிர் போடுறோம். ஆனால் அது மாதிரி நடக்கிறதில்ல. இது போல் நாங்கள் தெரியாதனமாக வாங்கின கடனை எல்லாம் வந்து நீங்கள் வந்து தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி விவசாயிகள் கேட்குறாங்க. கடன் தானே வாங்கினாங்க, கடன் என்பது திருப்பி கொடுப்பது தானே, அதை போய் தள்ளுபடி செய்வது நியாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். நியாயமான ஒரு கேள்விதான். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் ஏழு லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. யாருக்கு? விவசாயிகளுக்கா? சாதாரண ஏழை மக்களுக்கா? யாருக்கும் கிடையாது. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஏழு லட்சம் கோடி ரூபாய் இந்திய மக்களின் வரி பணம், இந்திய மக்களுடைய பணம். இதை ஒன்றிய பாஜக அரசு அசால்ட்டாக தள்ளுபடி செய்துவிட்டது. அவங்களாம் பாவம்பா, அவங்க வந்து பிஸ்னஸில் நொடிச்சு போயிட்டாங்க, அவங்களாம் வந்து நம்ம திருப்பி கடனை கட்ட சொன்னோம்னா அவங்க எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மில்லியனர்களுக்கும் பில்லியனர்களுக்கும் தள்ளுபடி செய்திருப்பது ஏழு லட்சம் கோடி ரூபாய். ஆனால் ஒரு விவசாயி டிராக்டர் வாங்குறதுக்காக கடன் வாங்கலாம், அந்த கடனுக்கு ஒரு இஎம்ஐ செலுத்த முடியலன்னா உடனே பேங்க்காரன் வந்து டிராக்டரை தூக்கிட்டு போகிறான். நம்ம எவ்வளோ வீடியோஸ் பார்த்துருக்குறோம், அந்த குடும்பமே உட்காந்து அழுவோம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாழ்வாதாரமாக அந்த டிராக்டர் இருக்கும். அந்த டிராக்டரை வந்து பேங்க்காரன் வந்து அப்படியே வந்து எடுத்துக்கிட்டு போவான். அதே மாதிரி பயிர்க்கடன் வாங்குவாங்க. பயிர்க்கடன் எதுக்கு வாங்குவாங்க? உரம் வாங்குறதுக்கு, பூச்சி மருந்து வாங்குறதுக்கு, விதை நெல் வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து பயிர்க்கடன். அதெல்லாமே எல்லாமே மிக மிக ஒரு சிறிய தொகையாக தான் அவங்க வந்து வாங்குவாங்க. அவங்க இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களை போல ஆயிரக்கணக்கான கோடிகளை வங்கிகளிடமிருந்து கடனாக பெற்று அந்த கடனை திருப்பி செலுத்தாமல் ஃபாரினுக்காக ஓட போகிறாங்க. எல்லாமே நம்ம நாட்டில் நிலம் வச்சுருக்காங்க, அரை காணி முக்கால் காணி நிலம் வச்சு அவங்க பாட்டு உழுதுகிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வாங்குறது ஆறாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்னு சொல்லிட்டு வாங்க போகிறாங்க. அந்த கடனை திருப்பி செலுத்தலைன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு வட்டிக்கு மேல் வட்டியை போட்டு அவங்க கிட்ட இருக்கிற டிராக்டரு அதை இதெல்லாம் வந்து இது பண்ணுறது, வீட்டை வந்து ஜப்தி பண்ணுறது, இது போன்ற வேலைகளில் அரசாங்கம் ஈடுபடக்கூடாது என்பதுதான் விவசாயிகளுடைய இன்னொரு ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. பயிர்க்கடனை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கரடியாக கத்தி அப்பப்போ வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கே வந்து நீங்கள் தள்ளுபடி பண்ணுறதில்ல. ஆனால் இதுவரை எந்த கார்ப்பரேட் கம்பெனிக்காரனாவது ஒன்று சேர்ந்து என் கடனை தள்ளுபடி பண்ணுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட போராடி இருக்கிறானா? போராடாமலே அவனுக்கு ஏழு லட்சம் கோடி ரூபாயை கடந்த பத்து ஆண்டுகளில் தள்ளுபடி செய்திருக்கிறாயே, நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோம், எங்கள் வாழ்க்கையை நடத்த முடியாமல் நாங்கள் வந்து வங்கி கடனில் வந்து சிக்கி தவிக்கிறோம், எங்கள் கடன்களை பற்றி ஏதாவது பரிசீலனை பண்ணு, குறைஞ்சபட்சம் வட்டியையாவது தள்ளுபடி பண்ணு அப்படிங்கிறதான் விவசாயிகள் அரசாங்கத்துக்கு வைக்கக்கூடிய ஒரு சிறிய மனுவாக இருக்கிறது. இதை தவிர்த்து விட்டு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த விவசாயிகள் அரசாங்கத்திடம் முன்வைக்கிறார்கள். சமீபத்தில் வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சாமிநாதன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருதை கொடுத்து கௌரவித்தது ஒன்றிய அரசு. அது எல்லாருக்கும் மகிழ்ச்சி. குறிப்பாக அவர் தமிழ்நாட்டிலிருந்து செயல்பட்ட ஒரு முக்கியமான ஒரு அறிவியலாளர், பசுமை புரட்சிக்கு வித்திட்ட ஒரு மிகப்பெரிய விவசாய வல்லுநர் அவர். அவருக்கு பாரத ரத்னா என்பது நாட்டு மக்கள் எல்லாருக்குமே வந்து மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு செய்தி தான். குறிப்பாக பசுமை புரட்சியில் அவருடைய பங்கு மிக மிக அதிகம். ஒருவேளை பசுமை புரட்சி நடைபெற்றிருக்காவிட்டால் லட்சக்கணக்கான உயிர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பசியால் செத்து போயிருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் தடுத்ததில் ஒரு முக்கியமான பங்கு எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட எம் எஸ் சுவாமிநாதன் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட்டை வந்து அரசாங்கத்துக்கு சப்மிட் செய்தார். அரசாங்கம் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் தான் அவர் வந்து செய்தார். அவர் இந்திய விவசாயத்தில் சில சீர்திருத்தங்களை எல்லாம் செய்யணும், அப்படிலாம் சீர்திருத்தங்களை எல்லாம் நீங்கள் செய்யலைன்னா விவசாயம் என்கிற தொழிலே நாளடைவில் அழிந்து போயிடும், அதற்கு பிறகு இங்கு அதற்கு பிறகு இங்கு தானிய உற்பத்தியே இருக்காது அப்படின்னு நிலைமையோட சீரியஸ்னஸை புரிஞ்சுட்டு அவர் ரிப்போர்ட் கொடுத்தாரு. அவர் ரிப்போர்ட்டில் சில முக்கியமான சில அம்சங்கள் இருந்தது. நில சீர்திருத்தம் செய்யணும் அப்படின்னு சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே தமிழ்நாட்டில் வந்து நாம் நில சீர்திருத்தம் செய்திருக்கிறோம். ஆனால் இன்னமும் இந்தியாவின் மற்ற பகுதிகளில் அப்படியான சீர்திருத்தங்கள் எல்லாம் நடைபெறாமல் இன்னமும் அந்த பண்ணை அடிமை முறை இருக்கிறது, அந்த நிலச்சுவாண்டார் முறையெல்லாம் இருக்கிறது. அந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் போக்குவதற்காக நில சீர்திருத்தம் பண்ணணும். இந்த விவசாயத்தை வந்து ஒரு முறையான தொழிலாக மாற்ற வேண்டும். அதற்கு அடிப்படையான விஷயம் நில சீர்திருத்தம், அதை செய்ய வேண்டும்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்கிறாரு. அதை தவிர்த்துட்டு உபரியாக இருக்கக்கூடிய நிலங்கள், நிறைய புறம்போக்கு நிலங்கள்னு சொல்கிறோம். பல்வேறு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே கண்ணுக்கு தெரிஞ்ச தூரம் மட்டும் அப்படியே தரிசு நிலமாக கிடக்கும். அது எல்லாமே வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலங்கள் தான். அதை வந்து யாரும் உரிமை கொண்டாட போவதில்லை. அது போன்ற உபரியாக இருக்கக்கூடிய தரிசு நிலங்களை எல்லாம் விவசாயிகளுக்கு வந்து பகிர்ந்தளிக்கணும். அவர்களுக்கு விவசாயம் செய்து கொள்வதற்கான உரிமையாக அந்த நிலங்களை அவர்களிடம் கொடுத்தால் அவர்கள் அங்கே விவசாயம் செய்து நாட்டுடைய பொருளாதாரத்தை வந்து உயர்த்துவார்கள். அவர்கள் நமக்கு வந்து தானிய உற்பத்தியிலும் மற்ற விளைபொருட்கள் உற்பத்தியிலும் ஒரு தன்னிறைவை கொடுப்பார்கள் என்பது அவருடைய ரிப்போர்ட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான அம்சம். அதுவும் இல்லாமல் விவசாயம், வனநிலம் இவையெல்லாம் கார்ப்பரேட் மயமாகிறது. விவசாய நிலங்களை ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள் வாங்கிக்கிறாங்க. வனநிலங்களை ரெசார்ட் கட்டுவதற்காக அதே கும்பல் வந்து வாங்கி கொள்கிறது. இவையெல்லாம் கார்ப்பரேட்டுகளுடைய கைகளுக்கு போவதை வந்து தடுக்க வேண்டும். நீங்கள் வந்து நிலங்களை எல்லாம் தூக்கி அங்கே பில்டிங்கு கட்டுறதுக்கு, அங்கே ரெசார்ட்டு கட்டுறதுக்கு, அங்கே அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு நெல்லுக்கு நாம் என்ன பண்ணுவோம், நெல்லை வந்து நாம் என்ன மொட்டை மாடியிலையா விளைவிக்க முடியும் அப்படிங்கிறது அவர் ரிப்போர்ட்டில் குறிப்பிட்டிருக்கிறார். அப்புறம் நீர்ப்பாசனம், நில மேம்பாடு, பாதுகாப்பான விவசாயம், இதிலெல்லாம் வந்து அரசாங்கமே முதலீடு செய்யணும். அரசாங்கம் வெவ்வேறு தொழில்களில் முதலீடு செய்கிறது, அதுபோல விவசாயத்திலும் அரசாங்கம் வந்து முதலீடு செய்யணும். அப்படி அரசாங்கம் முதலீடு செய்ய முன் வந்தால் நிறைய பேர் விவசாய தொழிலை வந்து லாபகரமாக மேற்கொள்ள முடியும். அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும், அரசாங்கமும் நம்ம கூட சேர்ந்து விவசாயம் செய்துங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும் அப்படிங்கிறது எம் எஸ் சுவாமிநாதன் சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு பரிந்துரையாக இருக்கிறது. அப்புறம் விவசாயிகளுக்கு வந்து அந்த நாலு பர்சன்ட் வட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து அவர் சொல்கிறாரு. அந்த நாலு பர்சன்ட் வட்டின்னு அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஆனால் ஒருவேளை அவர்களால் வந்து இதை வந்து திருப்பி செலுத்த முடியாமல் போனால் அந்த வட்டியை மட்டும் தள்ளுபடி பண்ணணும். அவங்ககிட்ட இருந்து நீங்கள் கடனை திருப்பி வாங்கிக்கோங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு குறைந்த சதவீதத்தில் வட்டியை கொடுங்க. நீங்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் பிஎல் லோன் வாங்குற மாதிரி, நகை கடன் மாதிரி அப்படி நீங்கள் வந்து பயிர்க்கடனை கொடுத்தீங்கன்னா அது சரியாக வராது. இருக்கிறதுலே மிக குறைவான ஒரு வட்டி விகிதத்தை வந்து விவசாயிகளுக்கு நீங்கள் கொடுக்கணும். அந்த வட்டியும் கூட அவர்களுக்கு ஒருவேளை அந்த பருவத்தில் வந்து பயிர் சரியாக விளையலை, ஏதோ ஒரு காரணத்தினால விளையலைன்னா நீங்கள் வட்டி வாங்கக்கூடாது. அவங்கக்கிட்ட வந்து கடனை மட்டும் கேட்டிங்கன்னா அவங்க திருப்பி கட்டிடுவாங்க. நீங்கள் வட்டியோடு சேர்த்து கட்டணும், அந்த வட்டிக்கு கூட்டு வட்டி போட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லும்போது தான் அவர்களுக்கு பிரச்சனையாகிறது அப்படின்னு எம் எஸ் சுவாமிநாதன் சொல்லியிருக்கிறாரு. அப்புறமா விவசாயி, பயிர், கால்நடை இந்த மூணுத்துக்கும் சேர்த்து காம்ப்ரஹென்சிவாக ஒரு இன்சூரன்ஸ் கொண்டு வரணும். நீங்கள் தனியாக பயிருக்கு மட்டும் காப்பீடு கொடுக்குறீங்க, அது சரி கிடையாது, அப்படி கொடுக்கக்கூடாது. எப்படி வந்து டூ வீலர் நம்ம ஓட்டுறோம் இல்லையா, நம்மளுக்கு அதோட சேர்த்து பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசி இருக்குது பார்த்தீங்களா. அந்த டூ வீலரை நம்ம ஓட்டிட்டு போகிறப்போ நம்மளுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நம்மளுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸையும் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி ஏற்றுக்குது, வண்டிக்கு ஆகக்கூடிய டேமேஜையும் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி ஏற்றுக்கிறது. அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி யார் மேலே இடித்து அவருக்கு ஏதாவது ஆபத்தாச்சுன்னா தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் சொல்லிட்டு அதுவும் அதுக்குள்ளே வருது. இது மாதிரி தான் நீங்கள் விவசாய தொழிலுக்கும் அப்படியான ஒரு காம்ப்ரஹென்சிவாக ஒரு கூட்டு பாலிசி திட்டத்தை வந்து கொண்டு வரணும். அதில் விவசாயி இன்க்ளூட் ஆகணும், விவசாயி விளைவிக்கக்கூடிய பயிர் இன்க்ளூட் ஆகணும். அதை தவிர்த்துட்டு இதற்கு உபத்தொழிலாக இருக்கக்கூடிய கால்நடை, அந்த கால்நடையும் இந்த விவசாய தொழிலில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. எனவே இந்த மூணு பேரையும் வந்து சேர்த்து வச்சு நீங்கள் காம்ப்ரஹென்சிவ் பாலிசியாக இன்சூரன்ஸ் பாலிசியை வந்து கொண்டு வரணும் என்பது அவருடைய இன்னொரு பரிந்துரை. அதை விடுத்துட்டு அவர் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இப்போது ஒரு விவசாயி ஒரு பொருளை கொண்டு வந்து ஒரு புரோக்கர்கிட்ட கொடுக்குறான். அவன் உருளைக்கிழங்கை வந்து விளை வச்சு கொண்டு வந்திருக்கிறான், அவன் தக்காளியை விளை வச்சு கொண்டு வந்திருக்கிறான். அப்படின்னும் போது அந்த தக்காளிக்கு மட்டும்தான் நாம் வந்து ரேட்டு போடுறோம், அந்த உருளைக்கிழங்குக்கு மட்டும்தான் நம்ம வந்து ரேட்டு போடுறோம், ரேட்டு போட்டு தான் நாம் வந்து வாங்குறோம். அதுதான் வழக்கமாக இருக்கிறது. ஆனால் அப்படி செய்யக்கூடாது. அந்த குறிப்பிட்ட ஒரு தானியத்துக்கு ஒரு விளை பொருளுக்கு வந்து நீங்கள் விலை நிர்ணயிக்கும் செய்யும்போது அதனுடைய விலை ஐம்பது சதவீதமாக இருக்கிறது என்றால் மீதி ஐம்பது சதவீதம் அதற்காக அவன் நிலத்தை பயன்படுத்தியிருக்கிறான், அந்த நிலத்துக்கான வாடகையாக வரணும். மேலும் அந்த நிலத்தில் வேலை செய்தவர்களுக்கு அவன் கூலி கொடுத்துருக்குறான். அதை தவிர்த்துட்டு வேற வேற விஷயங்கள் அவனுக்கு வந்து செலவாகி இருக்கிறது. அதையெல்லாம் கணக்கில் கொண்டு தான் நீங்கள் வந்து விலை நிர்ணயம் செய்யணும். நீங்கள் வெறும் பொருளுக்கு மட்டும் விலை நிர்ணயம் செய்யக்கூடாது. நீங்கள் பொருளுக்கு மட்டும் விலை நிர்ணயம் செய்தீர்கள் என்றால் அவனுடைய மற்ற எக்ஸ்பென்சஸ் எல்லாமே அவனுக்கு வந்து சுமையாக இருக்கிறது. அப்படி இல்லாமல் பொருளோட விலை ஐம்பது சதவீதம், அதை தவிர்த்துட்டு மேலும் ஒரு ஐம்பது சதவீத விலையை இந்த மற்ற விஷயங்கள் அவனுக்கான எக்ஸ்பென்சஸை எல்லாம் கணக்கில் வச்சு ஒரு குறைந்தபட்ச விலை நிர்ணயத்தை வந்து ஒவ்வொரு விளைபொருளுக்கும் வந்து செய்யணுங்கிறது எம் எஸ் சுவாமிநாதனுடைய ரிப்போர்ட்டில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான அம்சம். நாம சொன்ன இந்த எல்லா அம்சங்களுமே இதில் ஏதாவது எதிர்ப்பதற்கான ஒரு விஷயம் இருக்கிறதா, அரசாங்கம் எதையாவது புறக்கணிப்பதற்கான ஒரு விஷயம் இருக்கிறதா? அப்படி எதுவுமே கிடையாது. அந்த எம் எஸ் சுவாமிநாதன் ரிப்போர்ட்டை இம்ப்ளிமெண்ட் செய்ய வேண்டும் என்பது இப்போதைய விவசாயிகளுடைய போராட்டத்தின் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. ஒன்று, இந்த ரிப்போர்ட்டே தேவையில்லை, இது அபத்தம்னு சொல்லி தூக்கி போடு. உன்னால் அப்படி தூக்கி போட முடியாது. ஏன் தூக்கி போட முடியாதுன்னா, அந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் ஒரு அரசாங்கம் தன் நாட்டில் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு செய்து தந்தாக வேண்டும் என்கிற நியாயம் உனக்கு புரிகிறது. ஆனால் அதை நீ செய்தே தரமாட்டேன்ற, இருபது வருஷமா கிடப்பில் தூக்கி போட்டிருக்க, அரசாங்கங்கள் எத்தனை மாறினாலும் அந்த ரிப்போர்ட்டை மட்டும் கையில் எடுக்க மாட்டேன்றீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களை நீங்கள் என்னவாக பார்க்கிறீர்கள் என்று அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விவசாயிகள் கேட்கிறார்கள். நம்ம நாட்டில் மக்கள் தொகையில் நூற்றி ஐம்பது கோடி பேர் இருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது கோடி பேர் வந்து விவசாய தொழிலில் தான் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவர்கள் நேரடியாக விவசாய கூலி தொழிலாளர்களாகவோ அல்லது அவர்களே அவர்கள் நிலத்தில் விவசாயம் செய்யக்கூடியவர்களாகவோ இங்கே விளையக்கூடிய பொருட்களை சந்தைக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய மற்ற உபத்தொழிலில் இருப்பவர்களாகவோ விவசாயத்தை நம்பி மட்டுமே நம்ம மக்கள் ரெண்டுல ஒருத்தர் இருக்கிறோம். அப்படின்னும் போது விவசாயிகளுடைய இந்த கோரிக்கைகளை பற்றி அரசாங்கத்துக்கும் கவலை கிடையாது, மக்களுக்கும் கவலை கிடையாது, மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஊடகங்களுக்கும் கவலை கிடையாது. அப்படின்னா இது ஒரு நாடா அல்லது காடா அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு வருகிறது. இன்றைய இந்தியாவின் கிராமப்புறத்தை கணக்கில் எடுத்துக்கலாம். இந்த கிராமப்புறத்தில் ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. என்ன சொல்கிறது என்றால், ஒருவன் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் வந்து ஐம்பது சதவீதத்தை அவன் உணவுக்கு மட்டுமே செலவு பண்ணுறான் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. இதனால தான் நம்மளுடைய கிராம பொருளாதாரமே நெருக்கடிக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. ஒருத்தனுக்கு மாத வருமானம் பத்தாயிரம் ரூபாய் என்றால் அவன் ஐயாயிரம் ரூபாயை அவனுடைய உணவுக்கு மட்டுமே செலவழிக்கிறான். இதை தவிர்த்துட்டு மீதி இருக்க ஐயாயிரம் ரூபாயில் தான் அவன் குழந்தைகளுடைய கல்வி, மற்ற அடிப்படையான சில வசதிகளை எல்லாம் அவன் வந்து செஞ்சுக்கணும். அவனுக்கு அவனுடைய வீட்டை வந்து அவன் டெவலப் பண்ணணும், லைஃப் ஸ்டாண்டர்டை அவன் வந்து உயர்த்திக்கணும். இது எல்லாத்துக்குமே வந்து அவனுக்கு வரக்கூடிய வருவாய் பத்தவில்லை என்பதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அவனுக்கு அவனுடைய வருவாயில் இருக்கக்கூடிய இந்த பெரும் சுமையாக இந்த ஐம்பது பர்சன்ட் செலவு, உணவுக்கு மட்டுமே ஐம்பது பர்சன்ட் செலவு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த விகிதாச்சாரத்தை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னால் எம் எஸ் சுவாமிநாதன் கமிஷன் அவங்களுடைய அந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்ட ரெக்கமெண்டேஷன்ஸை எல்லாம் சிலவற்றையாவது வந்து செயல்படுத்தினால்தான் முடியும் என்பதுதான் நிலைமை. இதனால தான் இந்திய அரசாங்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய வறுமையை குறித்த ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுப்பதற்கு தயங்குகிறது, புள்ளி விவரங்களை கொடுப்பதற்கு தயங்குகிறது. அது மாதிரியான ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்தா இந்த விஷயங்கள்லாம் வெளியில வந்துடும். இந்தியாவில் கிராமப்புற பொருளாதாரம் எந்த கண்டிஷனில் இருக்குது, இந்தியாவில் ரெண்டுல ஒருத்தன் விவசாயி விவசாயத்தை சார்ந்து இருக்கிறான் அப்படின்ற போது அவனுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கிறது? இவங்க என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜிடிபின்றாங்க, இந்தியா பொருளாதாரத்தில் வந்து ஏதோ வல்லரசாகி கொண்டு இருக்கிறதுன்றாங்க, இந்தியா பொருளாதாரத்தை அஞ்சாவது இடத்துல இருக்குது, ஆறாவது இடத்துல இருக்குது, அப்படி இப்படின்லாம் எது ஏதோ புள்ளி விவரங்களை சொல்கிறார்கள். அதையெல்லாம் ஃபைனான்சியல் டைம்ஸு அது இதுன்னு பத்திரிகைகள்லாம் வந்து இஷ்டத்துக்கு எழுதுது, டிவிலெல்லாம் வந்து டிபேட்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களில் ஐம்பது சதவீதம் பேர் அவங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தில் ஐம்பது சதவீதத்தை சாப்பிட்றதுக்கு மட்டுமே செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, அவங்கள ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்க்கறது, அவங்களை உயர்கல்வி படிக்க வைக்கிறது, அது மாதிரியான விஷயங்களுக்கு அவர்களுக்கு வருமானமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கிறது. அதனால தான் வறுமையை குறித்து அரசாங்கம் அறிக்கை தர வேண்டும். இந்தியாவில் அம்பானியோ அதானியோ சேர்ந்து ஜிடிபியை ஏற்றிக்கிட்டு போட்டோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்தியாவில் ஒரு பர்சன்ட் பேர் பெரும் பணக்காரர்களாக இருக்கிறார்கள், அவர்களால் தான் இந்த நாடு முன்னேறிட்டு இருக்குன்னு ஒன்றிய அரசாங்கம் சொல்கிறது. ஊடகங்கள் அதற்கு வந்து ஒத்து ஊதி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நாட்டில் எண்பது கோடி பேர் இன்னமும் ஃப்ரீ ரேஷனை நம்பி தான் இருக்கலாம். நீங்கள் ரேஷன் கடையில் ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய தானியங்களை வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைமையில தான் இந்த நாட்டில் எண்பது பர்சன்ட் பேர் இருக்கிறான். இதை பற்றியெல்லாம் நம்ம வந்து பேசணும்னா, வறுமையை குறித்து அறிக்கை கூடியா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா, ஏன் வறுமை இந்தியாவில், ஏன் வறுமை குறிப்பாக கடந்த பத்தாண்டுகளில் ஏன் வறுமை அதிகரித்து கொண்டே போகிறது, ஏன் வேலைவாய்ப்பின்மை அதிகரித்து கொண்டே போகிறது அப்படின்னு கேட்டால் பண மதிப்பிழப்பை பற்றி சொல்ல வேண்டியிருக்கும். பண மதிப்பிழப்பினால இந்த நாடு எப்படி நாசமானது என்பதை பற்றி நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கும். ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷன் அது தப்பாக நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறு வணிகர்கள் தொடங்கி சாதாரண குடிமக்கள் வரை எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை பற்றி சொல்ல வேண்டியிருக்கும். லாக்டவுன் போட்டாங்க, அந்த லாக்டவுனால் ஏற்பட்ட நெருக்கடிகள், அந்த லாக்டவுனை அரசாங்கம் சரியான முறையில் செய்ததா என்பதை பற்றி ஒரு ஆய்வு செய்ய வேண்டியிருக்கும். இதையெல்லாம் செய்தால் பாஜகவை ஏற்கனவே காரி துப்பிக்கிட்டு இருக்கிறவனுங்க எட்டி உதைக்க ஆரம்பிச்சிருவானுங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் அந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதனால தான் இந்த கோபத்தை எல்லாம் சேர்த்து வைத்து தான் டெல்லிக்கு வந்து போராட வரும் விவசாயிகளை நாங்கள் துப்பாக்கி முனையில் கையாளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன்றிய அரசாங்கம் சொல்லி கொண்டிருக்கிறது. விவசாயிகள் சும்மா போராடல, அவங்களுக்காக மட்டுமே சுயநலமாக போராடல, நம்ம எல்லாருக்கும் சேர்த்து தான் அவர்கள் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். அவங்கள காலிஸ்தான் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவமதிக்கக்கூடிய ஆட்கள் யார் என்று நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் இந்து தீவிரவாதிகளாக இருக்கிறார்கள். இன்னும் ரெண்டு மாசத்துல நம்ம வீட்டு வாசலுக்கு வந்து தாமரைக்கு ஓட்டு கேட்க போறவனுங்க இவனுங்க தான். இவனுங்க கிட்ட ஒவ்வொருத்தர் சட்டையை பிடிச்சி நீங்க கேளுங்க, விவசாயிகளை டெல்லி எல்லையில வச்சு என்னடா பண்ணீங்க, அவனுங்க என்ன பாகிஸ்தான் தீவிரவாதிகளா, அவங்க என்ன சீன ராணுவமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் கேட்டாதான் இவனுங்க வந்து திருந்துவானுங்க. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.